ஹலோ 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 எப்பா.
ஏண்ணே ஏன் ஏண்ணே என்னாச்சு? ஏன் என்னாச்சு? ஏய் யாரும் கூட அதான் அட்வான்ஸாக ஓடிங்க சொன்னேன். பக்கத்தில் வந்தால் டக்குனு
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
ஆ
வேன் போடு அடே, வேன் போடுங்க, வேன் போடுங்க, அதே வேன் போடுங்க, அடே வேன் போயா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக ஆட்சியர் கோவிந்ததேவன் சித்திரக்குடி, நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் முத்தையா பாண்டியா, ஐந்தாவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம், ஆறாவதாக கோவை பாபுநாயக்கர், ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன், எட்டாவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா மண்ணின் மைந்தார் வைப்பார் ரவிகா. 1 2 2 2. கடுமையான
அண்ணா ஓட்டிங்க அண்ணா ஓட்டுனே கொஞ்சம் ஓட்டிங்க ஓட்டிங்க.
முதலாவதாக வீடு வாயா ஓட்டாளி சத்தம் போடுறாரு. அட வீடு போய் ஓட்டாளி வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் சித்திரங்குடி கோவிந்த தேவர், ஐந்தாவதாக கோவை பாபுநாயகரா, சீவலப்பேரி சேர்ந்த டாக்டர் சுப்பையா பாண்டியன் துர்கா அம்பிகையா.
அட்வான்ஸாக ஓட்டிங்க கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டிங்க. அடே
கடுமையான போராட்டம். ஒன்று திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா.
ஓட்டிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
1 அல்ல 2 12 வண்டியா.
கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுங்க மாடு கிட்ட விடலாம்.
பாப்பா பாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம்? அப்போ வீடியோ போய் கொஞ்சம் வாங்க, போய் வீடியோ போய் வாப்ப. அண்ணே வீடியோ பைக் ஓட்டுறாள் வாங்கினே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், நான்காவதாக கோவை பாபு நாயக்கர், ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியார் கோவிந்த தேவர், ஆறாவதாக வந்து டாக்டர் சுப்பையா பாண்டியன் சீவலப்பேரி, ஏழாவதாக வந்து மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன்.
அண்ணா கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே.
12 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக. அப்போ வீடியோ பைக் ஓட்டுறாலும் கொஞ்சம் வாங்க போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணா கொஞ்சம் ஓடிங்க,
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
கொஞ்சம் ஓடிங்கண்ணே, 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 ஓடிங்கண்ணே,
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கா. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோவிந்த தேவார். ஆறாவதாக ஒன்றிணைக்குமார் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா.
கொஞ்சம் ஓடிங்கண்ணே.
ஏழாவதாக ஒன்றிணைக்குமார் திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா மாநில தலைவர்.
அண்ணா கொஞ்சம் ஓடிங்க. அண்ணே மாடு மட்டும் கொஞ்சம் ஓடுண்ணே. அண்ணே ஓடுண்ணே, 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 ஓடுண்ணே.
7 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அண்ணே
ஒன்றல்ல வீடியோ வாயா, வீடியோ வாயா, அண்ணா வீடியோ போட்டாலும் வாயா. அண்ணே பச்சை துண்டனே, பச்சை துண்டனே வீடியோ போட்டாலும் வர சொல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 12 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார் வேன்மெதுவா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓடிக்கலாம், ஓடலாம், போகலாம், போகலாம். ஓடனே, ஓடனே, மாடு வருது, ஓடுங்க.
நான்காவதாக கோவை பாபு நாயக்கர். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக சீவலப்பேரி திருச்சி டாக்டர். அண்ணே வேன் போடுங்க, ஈச்சர் போங்கண்ணே, ஈச்சர் போடுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வடியா. வீடு கோபா, வீடு கோபா.
போங்க, நீங்க போங்க.
தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக திரு கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வடியா.
இல்ல அந்த வளைவுல போய் ஓடிடுவோம், வளைவுல
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
கொஞ்சம் அதான் கொஞ்சம் ஓடிங்க, ஓடுங்க, ஓடிங்கண்ணே.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
கொஞ்சம் அட்வான்ஸே ஓடிக்கும்.
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் தீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன்.
இன்னும் கொஞ்சம் ஓடிங்க, ஓடிங்க,
ஐந்தாவதாக கோவை பாபு நாயக்கர். ஆறாவதாக வந்து மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா. கடுமையான போராட்டம். வீடு கோபா, வீடு கோபா, வீடு கோபா. ஒன்றல்ல இரண்டுல 12 வடியார். தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயம். நான்காம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டியில் பந்தயம். வேன்மெதுவா அப்ப வேன்மெதுவா அப்ப டிரைவரை போய் கொஞ்சம் பார்த்து விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தம்பி ஓடுகிறார் யாரு? ஓடுகிறார் யாரு? தலப்பா கட்டு.
ஓடிங்கண்ணே, கொஞ்சம் ஓடிங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கிய மோகன் சாமி குமார் வேன்போடுமே. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். போடுங்க போடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவதா விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவது அன்னுடையக்குமார் கோவை பாபு நாயக்கர். ஆறாவது அன்னுடையக்குமார் ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்ஜிஆர் கோவிந்த தேவர் சித்திரங்குடி.
வளைவு எவ்வளோ தூரம்?
ஏழாவதா மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணா. 12 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியா.
வளைவுல போய் ரைட் சைடில் போட்டு
முன்னாடி போற ஈச்சர் போகுதா, முன்னாடி போற ஈச்சர் போகுதா.
அப்படியே அங்கிட்டு போய் மாறிங்க.
நம்ம வேன் மெதுவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு வருது.
ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan.
ஓட்டிங்க ஓட்டிங்க. சென்டரா வேணும், ஒரு ஓரத்துலேயே வச்சுக்கோண்ணே.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்கசாமி. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன்.
எங்கிட்டாச்சும் ஒரு ஓரம்.
வேன்மதுவா வேன்மதுவா தம்பி, இந்த பைக்காரு முன்னாடி போயிருங்க. ஓட்டி வருகின்ற சாரதி கமிட்டியா மரியாதை முருகேசா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கண்கள் குளம் கருப்பு தரார். ஆறாவதாக வந்து கோவை பாபு நாயக்கர். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கண்கள் குளம் மாறிய. ஏழாவதாக வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. மண்ணின் மேந்தர் வைப்பாறை சேர்ந்த ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா பரணி, புதுக்கோட்டை மாவட்டம் பரணி சித்தார். ஓமுருகா ஓமுருகா ஓமுருகா. ஒன்றல்ல இரண்டு 12 வடியார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவதாக கோவை பாபு நாயக்கர். ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்ததேவர் நினைவாக சித்திரங்குடி. ஏழாவதாக மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணனா மண்ணின் மைந்தர் மைப்பாறை சேர்ந்த மணிக்கலாவா. ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பாரா பரளி சித்தார்த்தா ஓ முருகாவா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 அடியா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓட்டிங்க ஓட்டுங்க.
அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுப்பா. வலது பக்கம் வலது பக்கம்.
இங்கிட்ட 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 வச்சுங்க.
சூப்பர் போடுப்பா.
அது போட்டு.
அண்ணா எவ்வளவு போய் வாங்க. அடே மீடியா போய் போடுறது யாரு வாயா.
போட்டுமா? இல்லை இல்லை, வாட்டை ஓட்டு.
அடே மீடியா போய் போடுறா.
ஆ ஓட்டிங்க ஓட்டிங்க. அடே திரும்பிடவா? ஆ திரும்பிக்கிறேன்.
ஆ திரும்புங்க, சும்மா திரும்புங்க.
ஆ ஓட்டிடுங்க.
கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் கருப்பு தலையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளத்தை சேர்ந்த மாரியா. வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட ஓட்டாளியா, தூத்துக்குடி மாவட்ட ஓட்டாளியா, ராமநாதபுரம் மாவட்ட ஓட்டாளியா, திருநெல்வேலி மாவட்ட ஓட்டாளியா? எங்க பாத்துருவா? வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, வெங்களூர் அங்கசாமியா? அப்ப திரும்பி வாயா. ஏற்றுதான் இதுல ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் விக்கையார் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓட்டிக்கிறேன், லைட்டாக ஓட்டிக்கிறேன்,
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி டாக்டர் விஜயா பாண்டியா.
ஓட்டிக்கிறேன் லைட்டாக.
நான்காவதா விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவது அமிர்தகுமார் ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோவிந்த தேவார். ஆறாவது முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? வேல்மெதுவா, நம்ம வேல்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம்கேஆர் மோகன் சாமிக்குமார். வேல்மெதுவா. அப்ப டிரைவருப்பு மாடு மைக்கு சத்தத்திலே வரணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். வெள்ளாட்டங்கடா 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 பெறுவதற்கு kottaiyur கணேசனா, பெங்களூர் ரங்கசாமியா, மறவர் கரிசல் குளம் மாரியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு தலையா.
ஓட்டிங்க ஓட்டிங்க
கடுமையான போராட்டம். மரியாதை முருகேசனா.
ஓட்டுங்க, ஓட்டுனே ஓட்டுனே, மாடு இருக்குண்ணே, ஓட்டுனே ஓட்டுனே.
போடுப்பா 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 போடுப்பா. இருங்க, என்னங்க நீங்க உங்க ஓட்டாலும் இல்லாட்டி ரெண்டு பேருக்குமே அப்படிதானே?
அண்ணா கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிக்கிறேன் உடனே. ஏ ஓட்டுனே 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 ஓட்டுனே.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. தம்பி பேசாம இரு. என்ன ஏன்டா அப்படி பண்ற? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல. அண்ணே போய் திரும்ப போடுமே. அண்ணே போடுமே. பச்சை கொடி வந்துருச்சு, பச்சை கொடி வந்துருச்சு. பச்சை கொடியில மாட்டை வருஷம் எடுங்கப்பா. பச்சை கொடியில மாட்டை வருஷம் எடுங்க. அண்ணே அப்படி போய் மெதுவா வச்சுதுனே. மெதுவா மெதுவா மத்தால் தடிக்கணும். அண்ணே ஒன்னும் அவசரம் இல்லை, மெதுவா சுத்துனே.
கொடியில சுத்திருங்க
வெள்ளாட்டுங்கிறாய் kottaiyur ganesan.
அண்ணா. ஓட்ட ரெடியா இருங்க. அந்த சைடு சுத்திருங்க.
தம்பி வீடியோ பக்கம் வந்துரு. ஏ வீடியோ பக்கம் போய் உன்னை சொல்ல பாப்புறேன். திட்டுப்படியா பாத்துக்க வந்துறியா?
மாடு இருக்கா? இல்லை, இங்கே வீடியோ நிறையா வருது.
போடுப்பா போடுப்பா. ஏத்தாப்பா மாடுப்பா. ஏ பைக் வாயா வேன் போடு.
கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா அண்ணா, கொஞ்சம் மெதுவாண்ணே. இருண்ணே இருண்ணே இருண்ணே, மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே.
அண்ணே மைசூர்காரனே,
கொஞ்சம் மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
முதலில் எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஏ ஈஸ்வரர் இருக்கியா? வேன் போடுமே, வேன் போடுமே, ஏ வேன் போடுமியா? அட வேன் போடுங்க, இருங்க. அடே வேணும் வேணும். கணேசா அடுத்த ஒரு ஓட்டர் இருக்கு, அடுத்த ஒரு ஓட்டர் இருக்கு, வேன் போடுங்க.
ஓட்டுனே நீ ஓட்டுனே ஓட்டுனே வேகமா ஓட்டுனே.
ஏ வேன் போடுங்க. அட என்ன வேணும் இப்படி ஓட்டுற? பாத்துப்பா கணேசா பாத்துப்பா. ஏ இடது பக்கம் போயா வேணு. ஏ இடது பக்கம் வேன் போயா. ஏ என்ன வேணும் ஓட்டுற? அட வேணு என்ன ஓடுற? அட வேண்டு என்ன எப்படி ஓடுற? அண்ணே அந்த ஈஸ்வர ஒதுக்கி பண்ண. முதலில் எடுத்த முதலாவது அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். அண்ணே ஈஸ்வர எதுக்கு? ஏ அந்த ஈஸ்வர ஒதுக்கிட்டு பாருங்க. அண்ணே நம்ம வேன் மெதுவானே. அண்ணே நம்ம வேன் மெதுவானே.
அண்ணே மொதல் மாடு விட்ருவோமா?
முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
பின்னாடி போய்ட்டுருவோம், விட்ருங்க.
இரண்டாவதா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம்.
ஆ ஓடிங்க ஓடிங்க, மாடு விட்றா ஓட்டுனே. இல்லை இந்த ஆட்டோ கொஞ்சம் தூரம் காமிச்சு. ஏங்க சிரிக்கிறியே? ஆ அண்ணா மெதுவா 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 மெதுவா.
ஆ ஓகே ஓகே. ஓட்டிட்டீங்களா? போயிடும், ஓட்டிங்க. ஆ ஓட்டிங்க ஓட்டிங்க.
முன்னாடி வீரவா.
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. ஆ ஓகே.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan.
ஓட்டிங்க. முத மாட்டுக்கு போங்க.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முகபுரமா, ராமநாதபுரம் மாவட்ட காலையில் வளப்போ நலச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆசியார் சித்திரக்குடிய. கடுமையான போராட்டம். வேண்மதுவா அப்ப வேண்மதுவா பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, kottaiyur கணேசனா, வெங்களூர் ரங்கசாமியா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா? அப்ப இந்த வீடியோ பைக்குக்காக தயவு செய்து கொஞ்சம் இந்த மஞ்சள் பணி போட்டுக்கால வாங்க, முன்னாடி வாங்க. வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய 266வது பிறந்த நாள் விழா பந்தயம். முதல் பரிசு பெறு முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மேற்கொள்வார் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடி. மூன்று வண்டியில் தெரியாத தம்பி ஓடி வரால் நின்று அண்ணே கோச்சுக்கிறாதீங்க, வீடியோ பைக் ஓட்டுறானுங்க, கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க. மாடு வீடு அடிவிட்டு போச்சுன்னா போச்சு. ஆமா, கொஞ்சம் அட்வான்ஸா ஜூம் பண்ணி எடுங்கண்ணே.
முதல் பரிசு ஓட்டாளி உள்ளாட்டி விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
அண்ணே முன்னாடி போயிட்டாங்க.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி. மூன்று வண்டிகள் தனியா. போடுப்பா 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 போடுப்பா. ஆனா இந்த முத மாட்டுக்கு பின்னாடி வர ரெண்டு பைக்கு முன்னாடி வந்துருங்க. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா போடுபா ஏன் போடுபா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக தம்பி ஓமுருகா யார் போய் வேணு ஓமுருகா பைக் யார் போய் முன்னாடி வந்துருக்க. வேன் போடு வேன் போடு வேன் போடு வேன் போடு வேன் போடு.
அண்ணே மொத மாடை விடுங்கண்ணே, மொத மாடை விட்டுருங்க, மொத மாடை விட்டுருங்க.
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
இல்லை இல்லை ரெடியாக இருங்க, பின்னாடியே தான் வருது. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தன் தேவா நினைவாக சித்திரங்குடி ஆட்சியா. மூன்று வண்டிகள் தனியாக. ஓட்டுனா இதுலயா ஓட்டு? அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே போடு ஓடுப்ப ஓடுப்பு ஓடுப்பு வேன் போடுப்பு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே அண்ணே வேன் போடுமே. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆ ஓட்டிங்கண்ணே, மாடு பிரிக்கிறாங்க.
தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே
ஓட்டுனா இதுலயா ஓட்டு? முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு வேன் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் சரவணா. தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாமி பெங்களூர் அங்கசாமி பாலா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவு ஆர்சிஆர் சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் செல்குளம் பாண்டி. போடுபா போடுபா வேன் போடுபா வேன் போடுபா வேன் போடுங்க. என்ன
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம்
மொத மாட்டுக்கு போமா?
SKR மோகன் சாமிக்குமாரோட முதலாவதாக.
மொத மாட்டுக்கு மொத மாட்டுக்கு போமா? முன்னாடி போயிட்டு வரலாம், பைக் அதிகமாக இருக்குது.
விஜயகுமார் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம். ஏயா சும்மா அது வாட்டுக்கு வந்துகிட்டு இருக்க மாட்டேன், கெடுக்காதயா. நீ பாட்டுக்கு ஓடுறது எங்கிட்ட தள்ளி விட்டுறாத. முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரோட மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரி kottaiyur ganesan சரவணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக RCR Chithrangudi. 3 வண்டிகள் தனியாக. வேன் போடு, வேன் போடு, வேன் போடு. அண்ணே அந்த பின்னாடி ஒரு பைக் எல்லாம் முன்னாடி வந்துருங்க. போடுமே, வேன் போடுமே, வேன் போடுமே. அண்ணே டிரைவர் வேணும் இல்லடே. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் RCR. வேன் போடு, வேன் போடு, வேன் போடு. முதல் அண்ணே அந்த பின்னாடி ஒரு பைக் யாருன்னு முன்னாடி வந்துடுறேன். வேன் போடுமே, வேன் போடுமே. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். தம்பி தண்ணீரே ஊத்தியா. முதலில் ஒரு இடத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன்.
மூன்றாவதாக பாப்பா.
அண்ணே ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் RCR Chithrangudi Govindan தேவார். 3 வண்டிகள் தனியா போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடு. தம்பி பின்னாடி வர பைக் ஒதுங்க, பின்னாடி வர்ற பைக் முன்னாடி வந்துருப்பா. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரோட மாடு முதலாவதாக. ஏ பைக் யாரு தம்பி? வேண்முதானே அண்ணே, வேண்முதானே அண்ணே, வேணும். ஏ தம்பி எப்ப என்னப்பா வேண்டவர் என்னப்பா இப்படி ஓடுறியா? வேன் போடு, வேன் போடுமே, வேன் போடுமே, வேன் போடுமே. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். வேன் போடுற அண்ணே, வேன் போடுமே அண்ணே டிரைவர். இரண்டாவது தூத்துக்குடி போச்சு விஜயப்பா விஜயகுமார் medical சண்முகபுரம்.
அண்ணே ரைட்ல என்ன படிக்கிறேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் RCR Chitrangudi Govinda தேவார்.
அண்ணே மொதல் மாட்டை விட்டுறேன். போகிறேங்கண்ணே வரேங்கண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது RCR Chitrangudi Govinda தேவார்.
மெதுவாக வரும்போது சொல்லுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினார் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் RCR Chitrangudi Govinda தேவார். போடுப்பா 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 போடுப்பா. மூன்றாவது விஜயகுமார் போடுமே போடுமே. பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
வந்துருச்சு போலயே பின்னாடி நாலு வண்டி மறைக்குது. அடிக்கலாம் போட்டேன்.
முதலில் ஒரு இடத்தை முதல்
வரப்போதா? வரும்போது ஓட்டிங்க. மாட்டுக்கு பின்னாடி வச்சிருங்க, பின்னாடி போகலாம். பின்னாடி இருந்து காப்போம். ஆ போயிருங்க போயிருங்க.
இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்ஜிஆர் சித்திரக்குடி கோவிந்தன் தேவா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகம். 3 மணி முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur ganesan சரோடா. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur ganesan சரோடா. போடுப்பா போடுப்பா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டிய. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓடிங்க ஓடிங்க, மாட்டு பின்னாடி போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அஞ்சுசாமி.
ஓகே.
3 வண்டிகள் முதலில் எடுத்த முதல் பரிசு கையை வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் திரு MKR மோகன் சாமி குமார். முதலில் கொடியெடுத்த முதலாவதாக தனியா அவனியாபுரம் MKR மோகன் சாமிக்குமார். முதலில் கொடியெடுத்த முதலாவதாக அவனியாபுரம் MKR மோகன் சாமிக்குமார். போட்டா ஏன் போட்டுங்க, ஏன் போட்டுங்க, ஏன் போட்டுங்க, ஏன் போட்டுங்க. கணேச பாருப்பா. ஏ வேணும் ஓரங்கடி நிப்பாட்டியா? எங்கேப்பா வண்டி நிப்பாட்டியா? மூன்றாவது நாலு நாலு.